யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
என்ன மச்சான் அப்படியே பார்த்துட்டே நிக்கிறீங்க? நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, வாங்க கிளம்பலாம். ஸ்வேதா மனசுல இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இதுக்கப்புறம் அவ தேவையில்லாம யோசிக்கவே மாட்டா.
எல்லாம் ஓகே தான் குட்டிமா, நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா நீ தான் இன்னும் நார்மல் ஆகல.
என்ன உளறீங்க? நான் நல்லா தானே இருக்கேன், பார்த்தா தெரியல?
சின்ன வயசுல இருந்து உன் கூடயே வளர்ந்துருக்கேன், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஐயோ, தேவையில்லாம எதையாவது உளறாதீங்க. எனக்கு இப்போ ஹாப்பியா தான் இருக்கு. ஸ்வேதாவோட ஆபரேஷன் மட்டும் நல்லபடியா முடிஞ்சா போதும். அப்புறம் ரெண்டு பேரும் நிம்மதியா சேர்ந்து வாழ்க்கைய ஆரம்பிச்சா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை.
ஏன் குட்டிமா, நீ அதுல இருந்து வெளியே வந்துட்ட, அதை நான் நம்புறேன். ஆனா வினோத் இப்ப திட்டினதும் உனக்கு கஷ்டமா இருந்திருக்கும்ல?
சேச்சே, அப்படிலாம் இல்லையே. இது பிளான்னு தெரியாம தப்பா புரிஞ்சுக்கிட்டு திட்டிட்டாரு. இதுல நான் எதுக்காக வருத்தப்பட போறேன்?
நடிக்காதடி, சும்மா சிரிச்சு மழுப்பாத. எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். என்னதான் நம்மளை பிடிச்சவங்க வேற ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிட்டாலும் அவங்கள நம்ம மறந்துட முடியும், அந்த பாதைகளை கடந்துட முடியும். ஆனா அந்த நினைவுகளை நம்மளால எப்பவுமே அழிக்க முடியாது. இப்போ உன் மனசுல வினோத் இல்லைனாலும் அவன் உன்னை திட்டினதும் உன் மனசு கண்டிப்பா வருத்தப்பட்டிருக்கும். உனக்கு அழணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு கண்ணீர் விட்டு அழுதுரு. அப்படி அழுதுட்டீனா கூட அந்த பாரம் மனசை விட்டு போயிரும். இல்லைன்னா இன்னமும் அதை நீ சுமந்துட்டே இருப்ப.
நீங்க பேசுற மாதிரிலாம் எதுவும் இல்லை, வாங்க போலாம்.
ஒன்றும் இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை. சரி வா போலாம். ஏய் குட்டிமா,
நீங்க சொன்னது அவ்வளவும் சரிதான் மச்சான். நான் அதை விட்டு கடந்து ரொம்ப தூரம் வந்துட்டேன். ஆனாலும் அவர்கிட்ட அந்த மாதிரிலாம் பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருந்துச்சு. என் தங்கச்சி கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. என்னதான் அவங்க ரெண்டு பேரும் புரிதலுக்காக நான் பேசியிருந்தாலும் எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவர் என்னை திட்டும் போது கூட எனக்கு அவ்வளோ அழுக வந்துச்சு. என்னால தாங்கிக்கவே முடியல.
புரியுதுடி. சரி விடு, எல்லாமே நல்லதுக்காக தானே.
ம், கரெக்டு தான். இனிமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா எதை பத்தியும் யோசிக்காம இருப்பாங்கல்ல. எனக்கு அந்த நிம்மதியே போதும். நான் கொஞ்ச நேரம் இப்படி இருந்துக்கிறேன்.
என் காதல் கதை சொல்ல நீயும் உன் சிரிப்பினில் மயங்கிட நானும். வேறென்ன வேறென்ன வேணும்? நீ மட்டும் நீ மட்டும் போதும்.
ஸ்வேதா, பயப்படுறியா?
இல்லைங்க, சுத்தமா பயமே இல்லை. நான் இப்ப செத்தா கூட நிம்மதியா.
ஏய் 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 நிறுத்துடி, சும்மா செத்துருவேன்லாம் சொல்லாத. இந்த மாதிரி பேச்சே பேசாத ஸ்வேதா. இதுக்கப்புறம் நீ இல்லாமலாம் என்னால் இருந்துட முடியாது. நீ எதுக்கும் பயப்படாதம்மா, உனக்கு எதுவும் ஆகாது. நாங்களாம் இருக்கோம், தைரியமா இரு.
அச்சோ, நான் தைரியமா இருக்கிறத விட நீங்க தான் தைரியமா இருக்கணும். உங்க முகத்தை பாருங்க, எனக்கு என்னமோ எனக்கு எந்த பயமும் இருக்கிற மாதிரி தெரியல. பயம் உங்களுக்கு தான் இருக்கு.
என்ன இருக்காதா? நீ என் உயிர்றி.
நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்காகவாது அந்த கடவுள் என்ன உயிரோட வச்சிருப்பாரு. நீங்க பயப்படாதீங்க. ஏங்க நீங்களே இப்படி உடஞ்சிட்டா எப்படிங்க? அப்போ அத்தையும் மாமாவையும் நினைச்சு பாருங்க, அவங்க இன்னும் துடிச்சிருவாங்க. தயவு செஞ்சு இப்படி வருத்தப்படாதீங்க. நான் சரியாகி நூறு வயசு வரைக்கும் உங்க கூட வாழ்வேனே. இப்படி நீங்க வருத்தப்பட்டு நிக்கிறத என்னால பார்க்க முடியலங்க. உங்களை இப்படி பார்த்தா அத்தையும் மாமாவும் கூட உடஞ்சு போயிடுவாங்க.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, ஆனா என்னால முடியல. நீ எனக்கு வேணும்டி. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்துராத. ஸ்வேதா கண்ணு, பயப்படாதடா, உனக்கு ஒன்றும் ஆகாது. என்ன ஸ்வேதாமா, இதை போய் இவ்வளோ நாள் மறைச்சிட்டு இருந்திருக்க? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
சாரி தாத்தா, அழாதீங்க. அத்தை எதுக்கு இப்படி அழுதுட்டே நிற்கிறீங்க? உங்களுக்கு வேற ப்ரெஷர் அதிகமாயிரும், நீங்கள் அழாதீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஆப்ரேஷன் சின்ன ஆப்ரேஷன் தான், முடிஞ்சதும் நான் சரியாகி வந்துடுவேன். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குடா தங்கம். ஆனால் இவ்வளோ நாள் என்கிட்டயே மறைச்சிட்டு பாத்தியா? உன் அம்மா மாதிரி தானே நான் இருந்தேன். உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன். என்கிட்டயே அது சொல்லியிருக்கலாம்ல. மன்னிச்சிருங்க அத்தை, எனக்கு அப்போ தோணலை. சரிடா, உனக்கு ஒன்றும் ஆகாது. ஏங்க நம்ம கோவிலுக்கு போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை கொடுங்க. இங்கே பாரு தங்கம், நான் கும்புறசாமி உன்னை எப்பவுமே கைவிடாது. நீ தைரியமா இரு, உனக்கு ஒன்றும் ஆகாது. நீயும் என் பையனும் சேர்ந்து நிம்மதியாக வாழ்வீங்க. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீயும் தைரியமா இரு தங்கம். அத்தை, நான் தைரியமா தான் இருக்கேன், நீங்களும் அழாதீங்க.
அப்புறம் ஸ்வேதா, உங்க அப்பாவுக்கு சொல்லணும்ல, அவர் ஃபாரின்ல இருக்காரு.
இல்லைங்க வேணாம், நான் நல்லா தானே இருக்கேன். இப்போ எதுக்கு அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? இருந்தாலும் ஸ்வேதா, அப்பாவை கூப்பிடணும்ல. அவருக்கு திடீர்னு தெரிய வந்துச்சுன்னா கோவப்படுவாரு. அக்கா அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. அப்புறம் அத்தை, மாமா, தாத்தா இப்படி அழுதுட்டே நிக்காதீங்க. நீங்க அழாம இருக்கிறதுக்கு வேணா நான் ஒரு ஜோக் சொல்லவா? அட என்ன எல்லாரும் வேண்டாம்னு தடுப்பீங்கன்னு பார்த்தா அமைதியா நிக்கிறீங்க. யாருக்கு தெரியும், இது நான் சொல்ற கடைசி ஜோக்கா கூட இருக்கலாம்ல. ஏய் ஸ்வேதாமா, அப்படிலாம் பேசக்கூடாது. அத்தை சும்மா சொன்னேன், நீங்க அழாதீங்க. நான் ஸ்டார்ட் பண்ணவா? நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கிறனால இதை வச்சு ஒன்று ட்ரை பண்றேன்.
ஹலோ, என்ன எல்லாரும் இப்படி அழுது வடிஞ்சிட்டே இருக்கீங்க? நான் இப்படிலாம் இருந்தா நான் என்னோட ஜோக்க சொல்ல மாட்டேன்.
ஏய் நீ சொல்லி முடி.
பாரா, நான் பேசினாலே தெரிச்சு ஓடிடுறீங்க. இன்னைக்கு நின்று பொறுமையா கேக்குறீங்க.
ஸ்வேதா போலாமா?
அட இருங்க டாக்டர், ஏதோ வெக்கேஷனுக்கு டூர் போற மாதிரி போலாமான்னு கேக்குறீங்க. இருங்க, ஃபேமிலி கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன். கடைசி ஒரு ஜோக்கு போட்டுட்டு வந்துடுறேன்.
ஏய் சும்மா கடைசி கடைசின்னு சொல்லாதடி. நீ திரும்ப வருவ, எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீ இப்படி தேவையில்லாம பேசாத ஸ்வேதா.
அட சும்மாங்க. சரி சரி, நான் என் ஜோக்கு போட்டுட்டு கிளம்பிடுறேன். ஒருத்தனுக்கு ஹாஸ்பிட்டல்ல மூளை எடுத்து ஆபரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அவன் பாதியிலேயே ஓடி போயிட்டானா. அந்த மூளை இல்லாதவன் இப்ப எங்க இருக்கான்?
அந்த மூளை இல்லாதவன் நான் தானே, அறிவே இல்லை எனக்கு சுத்தமா. அதை தானே சொல்ல போற?
சேச்சே, உங்களை போய் எப்படி சொல்லுவனாங்க? கணவரை கண் கண்ட தெய்வம், அப்படிலாம் கலாய்க்க மாட்டேன்.
அம்மா தாயி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சரி போயிட்டு வா.
ஆமா ஸ்வேதாமா, டாக்டர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நீ போயிட்டு வா. அட என்னத இப்படி எல்லாரும் அழுதுட்டே இருக்கீங்க? இப்படி அழுதுட்டே வழி அனுப்புனா எப்படி? கொஞ்சமாவது சரிங்க, எனக்கும் உங்களெல்லாம் நினைச்சு மனசுக்கு கஷ்டமா இருக்கும்ல.
ஸ்வேதா வாங்க. நர்ஸ், நீங்க மானிட்டர் மட்டும் செக் பண்ணிட்டே இருங்க. அப்புறம் பல்ஸ் ரேட் ஏறுதா இறங்குதானே பார்த்துட்டே இருங்க. ப்ளீஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க.
ம் ஓகே டாக்டர், நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம்ல?
இல்லை இல்லை, இன்னும் ஒரு டாக்டர் வர வேண்டியது இருக்கு. அவங்க வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்வேதாவுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
எதுவும் ஆகாது. நீ முதல்ல அழுகிறத நிப்பாட்டு.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவ்வளோ நாள் நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருந்திருக்காளே.
நான் தான் சொல்றேன்ல, அவளுக்கு எதுவும் ஆகாது. இந்த காலத்துல ஆப்ரேஷன் பண்றதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா போயிருச்சு. அட்வான்ஸ் டெக்னிக்கல் எவ்வளவோ வந்துருச்சு. ஸோ நீ எதுக்கும் பயப்படாத, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. அவளுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு அவள் நார்மலாக வருவா. நீ ஃபீல் பண்ணாத. உனக்கு ஃபீல் பண்ணா மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவ. அப்புறம் வயிற்றுல இருக்கிற நம்ம பாப்பாக்கும் பிரச்சனை ஆயிரும்டி.
ம் சரிங்க, அவளுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
ஒன்றும் ஆகாது, பயப்படாத. அக்கா நீ எதுக்கு இங்கே இருக்க? நீ வேணா வீட்டுக்கு கிளம்பு.
இல்லடா பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன்.
நீ ரொம்ப நேரமா நின்றுட்டே இருக்க. இன்னைக்கு சரியா சாப்பிடவும் இல்லை. நீ வீட்டுக்கு கிளம்புக்கா, நாங்க பாத்துக்கிறோம். ஆப்ரேஷன் முடிஞ்சதும் எப்படியும் நார்மல் வார்டுக்கு மாத்துறதுக்கு டைம் எடுத்துப்பாங்க. அப்ப நாங்க கூப்பிடுறோம். நீ அப்ப வந்தா போதும். மாமா கூட்டிட்டு போங்க.
இல்லை ஆதி, நான் இங்கே இருக்கேன்.
இல்லக்கா, ஆப்ரேஷன் முடியறதுக்கு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். நீ வீட்டில் போய் ரெஸ்ட் எடு. ஸ்வேதாவுக்கு நினைவு திரும்புறதுக்கும் அடுத்த டைம் எடுக்கும். அது வரைக்கும் நீ போய் நின்றுட்டு இருந்தா அது குழந்தைக்கும் தான் பிரச்சனை. நீ கொஞ்ச நேரம் உட்காரவது செய். சரி ஆதி, நான் பாத்துக்கிறேன். பெருசியும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைன்னு நினைக்கிறேன். நீ போய் முதல்ல அவளை சாப்பிடவை. ம் சரி மாமா, நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது உட்காருங்க. ம் சரி. கயல்மா, ஆதி சொல்றதும் கரெக்டு தான். நீ இந்த நேரத்தில் இப்படி ஸ்ட்ரெயின் பண்றது நல்லதில்ல. ஒன்று பண்ணு, நீ அந்த சேர்ல உட்காரு. நான் உனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
இல்லைங்க, எனக்கு மனசே சரியில்லை, எதுவும் வேணாம்.
அடி பொண்டாட்டி, உனக்கு மனசு சரியில்லைன்னா ஏன் புள்ள பட்டினி கிடக்கணுமா? என் குழந்தைக்காக நான் வாங்கிட்டு வரேன், நீ சாப்பிட்டு தான் ஆகணும்.
போங்கங்க, எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்கிறேன்ல.
பாரு கயல்மா, எதுவுமே ஆகாது, பயப்படாத. எனக்கு தெரிஞ்சு நல்லபடியா ஆப்ரேஷன் முடியும். ஸ்வேதா நல்லபடியா திரும்பி வருவா. நீ தேவையில்லாம பயந்து நீ ஸ்டெயின் பண்ணிக்காத. நான் சாப்பிட வாங்கிட்டு வரேன், நீ எங்க தாத்தா பக்கத்துல போய் உட்காரு. டேய், இன்னும் ரெண்டே நாள்ல என்கேஜ்மெண்ட், என்னடா பண்ண போற? நானும் அதான் மச்சான் யோசிச்சுட்டு இருக்கேன், எப்படி நிறுத்துறதுன்னு தான் தெரியல.
ஐயா இவன் இப்படி பண்ணா எப்படி? நம்ம நாலு பேர் சேர்ந்து மகாவை கடத்திடலாம். எப்படி ஐடியா?
ஏமா ஸ்வாதி, நீ எப்பவுமே இப்படிதானா, இல்ல எப்பவாவது இப்படியா?
என் பிளானுக்கு என்னடா குறைச்சல்? அங்க பொண்ணு இருந்தா தானே என்கேஜ்மெண்ட் நடக்கும். பொண்ணையே தூக்கிட்டா?
ஏ மென்டல், அதுக்கு எதுக்கு நம்ம அவளை தூக்கணும்? அவளை கூப்பிட்டாலே வந்துட போறா. லூசா நீ, அப்படிலாம் பண்ணா அவங்க ஃபேமிலிக்கும் கெட்ட பேரு. அதுவும் இல்லாம மகாவும் அப்படிலாம் வரமாட்டா.
அதுக்கு தான் சொல்றேன், அவளை கடத்திடுவோம்.
இங்க பாரு, ஃப்ரெண்டா போயிட்டேன்னு பாக்குறேன், சும்மா வாய் கிளறாத.
என்னோட பிளானோட வேல்யூ உங்களுக்கு புரியல. சூப்பர் பிளான், நான் சொன்னா ஒர்க் அவுட் ஆகும். மகாவை கடத்திட்டா பிரச்சனையே இல்லை. பொண்ணு இல்லாம அங்க என்கேஜ்மெண்ட் நடக்கவே நடக்காது. உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. சரி, அப்படி நீங்க என்னதான் பிளான் போடுறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஏ லூசு, அப்படியே அவளை கூட்டிட்டு போய் வச்சாலும் அவங்க அப்பா போலீஸ் எப்படியும் கண்டுபிடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் எங்கேயுமே நடக்க தான் போகுது.
டேய் ஐடியா, இப்படி பண்ணா எப்படி? பேசாம அவ என்கேஜ்மெண்ட்டுக்கு மேக்கப் போட வருவாங்கல்ல, அவங்கள வரவிடாம பண்ணிட்டா மேக்கப் இல்லாம பொண்ணு ரெடியாக முடியாது, ரெடி ஆகாம என்கேஜ்மெண்ட்டே நின்று போயிரும்.
யுவன், இந்த ரெண்டு பைத்தியங்களை வச்சுக்கலாம் நம்ம என்ன பிளான் போட்டாலும் கண்டிப்பா சொதப்பிடும். அவ என்னடானா மகாவை தூக்க சொல்றா, இவன் என்னடானா இந்த மாப்பிள்ளையோட சீப்பை ஒளிச்சு வச்சுட்டு மாப்பிள்ளை கிளம்ப முடியாதுங்கிற மாதிரி மேக்கப் பண்றவங்கள வர விடாம தடுக்கணுங்கிறான். இந்த ரெண்டு பைத்தியங்களை கூட வச்சுக்கிட்டு நம்மளாம் பிளான் போட்டா அது உருப்படவே உருப்படாது.
ஏய் என்ன நாங்க யோசிச்சு இவ்வளோ பிளான் சொல்றோம், நீ இப்படி வெட்டியா அவங்கிட்ட எங்களை கோர்த்து விட்டுட்டு இருக்க. உனக்கு அறிவு இருந்தா நீ சொல்லு.
நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், ஆனா அதை உங்ககிட்ட தான் சொல்ல மாட்டேன், யுவன் கிட்ட தான் சொல்லுவேன். யுவன் கொஞ்சம் காது கொடு.
ஏய் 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 என்னடி பண்ற?
ஏ லூசு, எதுக்கு இப்படி கத்துற?
ஏய் எதுவா இருந்தாலும் தள்ளி நின்னே சொல்ல வேண்டியதானே, அது என்ன அவ்வளோ க்ளோஸா போறது? உனக்கு உன் பிரச்சனை, எரும மாட்டு பயலே. ஆனா ஷாலு, பிளான் ஓகே தான், பேசாம இதுதான் ஒர்க் அவுட் ஆகணும் எனக்கும் தோணுது. அப்படி என்ன பிளானா இருக்கும்? ம் ஏய் அப்படி என்ன பிளான்? நாங்க சொன்னதை விட பெஸ்டா இருக்கு, எங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் சொல்லு.
சொல்லணுமா? சொல்லியே ஆகணுமா?
ஆமா சொல்லியே ஆகணும். அதுவும் இப்படி தள்ளி நின்னுலாம் சொல்லக்கூடாது. நீ யுவன் காதுல சொன்னல அதே மாதிரி வந்து சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
நீ கூட சிரமப்பட வேணாம், நானே பக்கத்துல வரேன். என் காதுல சொல்லு.
சொல்லிடவா?
ம் சொல்லு.
நான் சொன்ன பிளான் என்னன்னா, என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கோ. போட நாய்.
ச்சே, வர வர என்ன ரொம்ப தாண்டி டேமேஜ் பண்ற. ம் பாத்துக்கிறேன். சுவாதி, பேசாம நான் இவளை கழட்டி விட்டுறேன். நீ ஃப்ரீ தானே?
மவனே குன்றுவேன்.
அடே அடே, உங்க ரெண்டு பேர் சண்டையில என்ன ஏன்டா இழுத்து விடுற?
ஹலோ.
அடே வாங்க புது மாப்பிள, இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். என்கேஜ்மெண்ட்லாம் வச்சிருக்கீங்களா? என்னெல்லாம் கூப்பிடவே இல்ல.
டேய், இந்த தேங்காய் நார் நமக்கு ஃப்ரெண்டா இல்ல அவனுக்கு ஃப்ரெண்டா? எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பேசுறான். ஹோ ஹோ, என்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்களா? பேசணும்ல. சார் யாருன்னு இப்பவாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சாரா, நீ இப்ப யார பத்தி பேசிட்டு இருக்க?
ஏ மென்டல், அவன் சாருன்னு அவனை தான் சொல்றான்.
ஓ சரி சரி, நீ மேல சொல்லு.
அப்புறம் எல்லாரையும் என்கேஜ்மெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணிட்டு போக தான் வந்தேன். மறக்காம வந்துருங்க. அப்புறம் யுவன், பர்சனலா நீ கண்டிப்பா வரணும். ஏன்னா நீ தான் அதுல சீஃப் கெஸ்ட். ரொம்ப சீப்பான கெஸ்ட் கூட. டேய் ரொம்ப பேசுற. டேய் டேய் விடுறா.
அதான் சொல்லிட்டியே ராஜேஷ், கண்டிப்பா வந்துடுறோம், நீ கிளம்பு.
வரும்போது எல்லாரும் கொஞ்சம் டீசெண்டா வாங்க. அங்க வந்து பாருங்க, அப்ப தெரியும் நான் யாருன்னு.
ஏன் மண்டையில ஏதாவது அடிபட்டு மறந்து போயிட்டியா என்ன? நீ யாருன்னு உனக்கே தெரியாதா? எங்களை தெரிஞ்சுக்க சொல்ற?
ஏ தேங்கனாரு, சும்மா கலாய்ச்சிட்டே இருந்தேன்னு வை, என்ன பண்ணுவனே தெரியாது. ஏய் என்ன ஏன் முன்னாடி அவளை மிரட்டுற?
விடு இவன், இவனெல்லாம் நானே ஃபேஸ் பண்ணிடுவேன். பணங்காமண்ட, உனக்கும் மகாக்கும் என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயிருக்கலாம், ஆனா அது நடக்கவே நடக்காது. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, யுவன் தான் மகா கையில ரிங்க போட போறான்.
ஓ என்கிட்டயே சவாலா? அதையும் பாத்துரலாம். அங்க அத்தனை பேர் மத்தியில உங்களாலலாம் ஒன்னும் பண்ண முடியாது. மகா கையில நான் தான் ரிங் போடுவேன். பயந்துட்டு வராம இது இருந்துடாதீங்க, கண்டிப்பா வரணும். டேய் யாருக்கு பயம்? நானாவது என்கேஜ்மெண்ட்டை எப்படி நிறுத்தலாம் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன், மகா கையில நான் தான் ரிங் போடுவேன். அதையும் பாத்துரலாம். சேலஞ்ச்டா, நீயா நானானு அங்க மோதி பாத்துரலாம். டேய் லூசா, நீ இப்படி சவால் விட்டு வச்சிருக்க? அவ கையில நீ எப்படி ரிங் போட முடியும்? மச்சான், நம்ம மோதுறது பெரிய இடம், கொஞ்சம் யோசிச்சுக்கோ.
டேய் என்ன பெரிய இடம் சின்ன இடம்? மதிப்பு மரியாதையெல்லாம் பணத்துல இல்ல, குணத்துல இருக்கணும். அது அங்க இருக்கிற யாருக்குமே கிடையாது. எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ரைட்டு, ஏதோ பிளான் போட்டுட்டீங்க, எங்களையும் சேர்த்து மாட்டி விடாம இருந்தா சரி.
விடு யுவன், உனக்கு நான் இருக்கேன், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அதானே நானும் இருக்கேன்.
சரி சரி, நானும் இருந்து தொலைக்கிறேன். எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ஏன் மச்சான், இப்போ இது ரொம்ப அவசியமா? எனக்கு ஒரு சந்தேகம். இப்படிலாம் பண்ணா நான் இம்ப்ரெஸ் ஆகி உங்களை லவ் பண்ணிடுவேங்கிறதுக்காக தான் பண்றீங்க?
வேணாலும் நினைச்சுக்கோ. ஆனா காலையில இருந்து வெறும் வயித்துல சாப்பிடாம இருக்க, அதனாலதான் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு.
ஓ அப்படி. சரி, அவளுக்கு சரியாயிரும்ல? ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்குமா?
டூ ஹவர்ஸ்க்கு மேலே தாண்டிருச்சுல, மேபி நேரம் முடிஞ்சிருக்கும். டாக்டர்ஸ்லாம் ஆனால் வெளியே வந்த மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஏன் மச்சான், அவ முழுசா குணமாயிருவாள்ல?
ம், கண்டிப்பா குணமாயி வருவா. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்கல்ல, அதுக்காகவாவது அவ நார்மலாகி திரும்ப வந்துருவா.
ம் சரி, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன் மச்சான், தாத்தாலாம் சாப்பிட்டுட்டாங்கல்ல?
ம், தாத்தாக்கு அப்புறம் அங்கிள் ஆண்டிக்கு எல்லாருக்கும் வினோத் வாங்கி கொடுத்துட்டான்.
நீங்களும் சாப்பிடவே இல்லைல்ல? இந்தாங்க இந்த காஃபியை குடிங்க.
ஏய் இல்லை இல்லை, எனக்கு வேணும்னா நான் ஒன்றுன்னு சொல்லிக்கிறேன், நீ ஃபுல்லாக குடி.
இல்லை மச்சான், எனக்கு போதும். இந்தாங்க நீங்க குடிங்க.
ஏய் வேணாண்டி.
அட ரொம்ப பண்ணாதீங்க மச்சான், இந்தாங்க குடிங்க.
குட்டிமா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
இல்ல, இதுல நீ எந்த பக்கம் குடிச்சேன்னு தெரியலையே.
ஏன் ஏச்சி போட்டா குடிக்க மாட்டீங்களோ? ஆளை பாருங்க, உங்களுக்கு போய் காஃபி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
அது இல்லடாமா, நீ எந்த பக்கம் லிப்ஸ் வச்சேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதே பக்கம் நானும் வச்சு குடிப்பேன். உனக்கே ஒரு லிப்ல கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஷப்பா முடியல. உங்களுக்கு காஃபி கொடுக்கணும்னு நினைச்சேன்ல, முதல்ல ஏன் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
செருப்பால் அடிச்சா வலிக்காதடி. நான் வேணா என் ஷூ கழட்டி தரவா?
மச்சான் கடுப்பை கிளப்பாதீங்க. அங்க ஸ்வேதாவுக்கு என்ன ஆகுமோன்னு எல்லாரும் பயத்துல இருக்காங்க. நீங்க என்னடானா என்கிட்ட இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
என்னோட காதல் உனக்கு காமெடியா தெரியுதா குட்டிமா?
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இனி நிறுத்த மாட்டீங்க. ம் ரைட்டு.
சொல்லு குட்டிமா சொல்லு. என் காதலை பார்க்கும்போது உனக்கு காமெடியா தெரியுதா? நான் எவ்வளவு உருகி உருகி உன்னை காதலிச்சிட்டு இருக்கேன்.
ஐயா பார்த்து உருகி உருகி ஊத்திர போகுது.
காமெடியா பேசினாலும் ஒத்துக்க மாட்டேங்கிற, காதலா பேசினாலும் ஒத்துக்க மாட்டேங்கிற. உன்கிட்ட எப்படி தாண்டி பேசுறது? உனக்கு என்ன தாண்டி வேணும்?
ம் நம்பிக்கை வேணும். அதை உங்களால தர முடியுமா? உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
அது ஏதாவது கடையில வித்தா கூட எவ்வளவு ரூபாய் கொடுத்து கூட வாங்கிட்டு வந்துருவேன். ஆனா எங்க இருந்துடி அதை கொண்டு வருது? நம்பிக்கைலாம் ஒருத்தங்க மேல தானா வரணும் குட்டிமா, நம்ம வர வைக்க முடியாது.
அதையே தான் நானும் சொல்றேன். நம்பிக்கையெல்லாம் நம்மளால வர வைக்க முடியாது. அது உங்க மேல எனக்கு தானா வரணும்.
சரி, உனக்கு நம்பிக்கை வரணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லு? தலைகீழ நிக்கணுமா? நிக்கிறேன். இல்ல நாலாவது மாடியில இருந்து கீழே குதிக்கணுமா? குதிக்கிறேன்.
அது என்ன நாலாவது மாடி? அதுக்கு மேல ஏறி குதிக்க மாட்டீங்களோ?
இவளை காதலிக்கிறதுக்கு பேசாம சும்மாவே இருந்துட்டு போயிடலாம். கொஞ்சம் விட்டா இவளை தள்ளிவிட்டு கொன்றுவாளோ?
ம் சான்ஸ் இருக்கு.
சரி, நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல. அது என்ன நாலாவது மாடி?
இல்ல குட்டிமா, அதுக்கு மேல நின்னு குதிச்சேன்னா நான் கண்டிப்பா செத்துருவேன். அப்புறம் உன் கூட வாழ முடியாது. அதே நாலாவது மாடினா மிஞ்சி மிஞ்சி போனா கைகால் உடையும், அப்புறம் உன் கூட வாழலாம்ல.
அடாடா, என்ன ஒரு புத்திசாலித்தனம். ம், இதுல இருந்தே தெரியுது உங்க லட்சணம். நான் இப்பவும் சொல்றேன், உங்களை எனக்கு பிடிக்காமலாம் இல்ல, ரொம்ப பிடிக்கும். ஆனா நம்பிக்கை எப்ப வருதோ அன்னைக்கு நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
சரி ஓகே, உனக்கு எப்ப நம்பிக்கை வருதோ அப்ப நீ அக்செப்ட் பண்ணா போதும். ஆனா அது வரைக்கும் நான் உன்னை லவ் பண்றத நீ தடுக்க கூடாது.
ம்,
ஏய், இனிமே பேச்சு மாறக்கூடாது. நான் உன்னை லவ் பண்ணுவேன், நீ அதை என்னைக்குமே எப்பவுமே தடுக்க கூடாது.
ஒருத்தங்களை விரும்புறது அவங்க அவங்களோட விருப்பம், அதை நான் எதுவும் தப்பு சொல்ல மாட்டேன். நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க, ஆனா எனக்கு உங்க மேல எப்ப நம்பிக்கை வருதோ அப்பதான் நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ஓ, என் குட்டிமாக்கு ஓகே தான்.
ம், அதான் சொல்லிட்டேனே, நீங்க தாராளமா லவ் பண்ணிக்கோங்கன்னு.
என் குட்டிமா, எனக்கு ஒரு டவுட்டு. நான் உன்னை லவ் பண்றேன், இப்போ திடீர்னு வீட்ல உனக்கு வேற அலைன்ஸ் பார்த்துட்டா?
அது எப்படி பார்ப்பாங்க? நீங்க இருக்கீங்களே, உங்களை விட்டு வெளியே யாரையும் பார்க்க மாட்டாங்க. நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். எனக்கு உங்க மேல நம்பிக்கை தான் வரல, ஆனா கல்யாணம் தான் பண்ணிப்பேன்.
ஓ, கல்யாணம்லாம் பண்ணிப்ப, ஆனா என் மேல உனக்கு நம்பிக்கை தான் வரல, அப்படிதானே?
ம்,
அப்போ நம்பிக்கை வர வரைக்கும் அந்த குழந்தை குட்டி அதெல்லாம் வேணாம், அப்படி ஒரு கண்டிஷன் போடுவ, அப்படிதானே?
சீச்சி, உங்க மேல எனக்கு எப்ப நம்பிக்கை வருதோ அப்பதான் நான் உங்களை லவ் பண்ணுவேன். ஆனா அதுக்காக குழந்தை குட்டியெல்லாம் தள்ளி போட முடியுமா? அதெல்லாம் காலாகாலத்துக்கு நடந்துதானே ஆகணும்.
அடியே, ஓ மனசுலயும் காதல் ஆழமா இருக்கு. ம், ஆனா ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது. கூடிய சீக்கிரம் வாயை திறந்து நீயே சொல்லுவடி.
ஹலோ, எதுக்கு இப்படி பழக்காடிட்டே நிக்கிறீங்க?
ம், ஒண்ணும் இல்ல. நீ காஃபி குடிச்சு முடிச்சிட்டீன்னா கிளம்பலாம்.